மக்களே வணக்கங்க. Nagercoil to Kollam வண்டி கூட்டமே கிடையாதுங்க நாகர்கோவிலில். இங்கே பாருங்கள், யாருமே இல்லை வண்டியில், நான் மட்டும்தான் உட்காந்துருக்கேன். கம்மி கூட்டம் தாங்க, ஆனால் வண்டி சூப்பராக நீட்னஸாக இருக்குது. ஜன்னல் சீட்டு பிடிச்சி உட்காந்தாச்சுங்க. பெரிய ஜங்ஷனுங்க நாகர்கோவிலில், செம்ம பெரிய ஜங்ஷன். ஜம்முன்னு நிற்கிது பாருங்கள் ரெண்டு இன்ஜின். சூப்பராக இருக்குங்க வியூ பார்க்க. லைட் செட்டிங் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, வேறு லெவலு. இப்போதாங்க நடைமேடையே கட்டிகிட்ருக்காங்க. முக்கால்வாசி வேலை இப்போதாங்க நடந்துகிட்ருக்கு. பிளாட்ஃபாரம் 3 தாங்க இருக்குது, 3 தான். இப்போதான் எல்லாம் நான் ஒரு 5-6 கட்டிடுவாங்க கண்டிப்பாக. வணக்கங்க. கரெக்டாக 6:25க்கு வண்டி எடுத்துட்டாங்க நாகர்கோவிலிருந்து. அருமையாக இருக்குங்க வண்டி. எல்லா நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்ஜின் பாருங்கள், சும்மா குதிரையாட்டம் கிச்சுன்னு நிற்கிது. வெறும் 3 பிளாட்ஃபாரம் தாங்க. சின்ன இன்னும் இப்போ தான் புதுசாக 5 வரும் நினைக்கிறேன். இந்த இது எல்லாம் தோண்டி வச்சுருக்காங்க. ஜங்ஷன் பாருங்கள், சும்மா நச்சுன்னு இருக்குது. கரெக்டாக 6:25ங்க, அப்படியே ஆன் டைமில் வண்டி கிளம்புது. இதை விட்டால் அடுத்து 9:30 மணிக்கு தாங்க நெக்ஸ்ட்டு வண்டி. நாகர்கோவில் சந்திப்பு. கொல்லம் போகிற வழி கொஞ்சம் ஃபாரஸ்ட்டாக இருக்குங்க. திருவனந்தபுரம் கொச்சுவேலி போய் போகும். இல்லை பாருங்கள், கொல்லம் போகிற வழி எவ்வளோ அழகு. கொல்லம் மலைக்கு நடுவில் வருது பாருங்கள் சூரியன். சரியான சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலு. ஃபுல்லாக நெல் போட்டிருக்காங்க. அப்படியே போக போக ஃபாரஸ்ட்டு தாங்க. நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
நாகர்கோவில் டவுன் ஸ்டாப்புங்க. டைமு கரெக்டாக 6:40. நாகர்கோவில் டவுன் ஸ்டாப் வந்திருக்குங்க வண்டி. அறுவடை பண்ணுற காலம் வந்துருச்சுங்க. வண்டி நிற்கிது பாருங்கங்க. காலை வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். தண்ணி நம்ம நாகர்கோவிலில் தண்ணி பஞ்சம் இல்லைங்க. எங்கே பார்த்தாலும் குளம் கொட்டைன்னு நிறைய தேக்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், வியூ பாருங்கள் மக்களே, மலையை பாருங்கள். இதாங்க நம்ம நாகர்கோவிலோட ஃபேமஸ்ஸு. வீடியோ எடுக்க வந்ததே இந்த இதுக்காக தாங்க. சும்மா மலையை பாருங்கள், சும்மா அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகாக இருக்கா நம்ம நாகர்கோவில் டவுனுங்க. இதெல்லாம் மிஸ்ஸே பண்ண முடியாதுங்க. பாருங்கள், அந்த பனி மூட்டத்துக்கு அந்த சூரியன் வர்றதுக்கும் அந்த அழகுக்கும் வேற ரகம்தான். டபுள் ட்ராக்குங்க, அது புது ட்ராக்கு, புதுசாக போட்டிருப்பாங்க போல். இவ்வளோ மாடி வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த மலை பக்கத்தில் இருக்கிறதுனால பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏதோ தம்மா தூண் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. டவுன் ஸ்டேஷனுங்க நாகர்கோவில். நாகர்கோவில் டவுன் ஸ்டேஷனுங்க. சும்மா அருமையான ஸ்டேஷன். சூப்பரான இதுங்க, அருமையாக இருக்குது.
மலையை பாருங்கள், சும்மா நச்சுன்னு இருக்குங்க. அங்கே பாருங்க, ஒரு பெரிய மலை இருக்குது. பட்டு பனிமூட்டத்தில் தெரியல அவ்வளோக்கும். வண்டி எடுத்துட்டாங்க. ஒரு செகண்டு தான், வெறும் ஒரு 20 செகண்டு தாங்க, உடனே வண்டி எடுத்துடுறாங்க. இங்கெல்லாம் யானையெல்லாம் இருக்குங்க. நல்லா வனப்பகுதியில் deep forest.
சாதனை பண்ணாத பண்ணாத பாரு. வா, ஏச்சுக்கு வா, ஏச்சு வா. நமக்கு வர புளிய பெண்ண சொல்லு, வர புளிய பெண்ண சொல்லு. வா.
Nagercoil town station. பசங்க காலையில் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தெரியும் பாருங்க, வியூ பக்காவாக இருக்கும். இதாங்க சும்மா அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க மலையோட வியூ. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதாங்க நம்ம நாகர்கோயில். நாகர்கோவில்.
நாகர்கோவில் டவுன் பக்கத்தில் இருக்கிற மலைங்க. நாகர்கோவிலிருந்து யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மலை பேர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த மலை நேம் என்னன்னு கமெண்ட் சொல்லுங்கள் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்கள். நாகர்கோவில் டவுன் மலை நேம் என்னன்னு தெரியல, உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குங்க. ஆனால் சூப்பர் சூப்பர். தண்ணி பஞ்சமே கிடையாதுங்க, சூப்பராக இருக்குது. தண்ணி இங்கெல்லாம் சேமித்து வச்சுருக்காங்க, நம்ம ஊர் மாதிரி இல்லைங்க. இந்த வண்டி ஒரு அருமையான வண்டி. நாகர்கோவிலிருந்து இப்போ கிளம்பிருக்குங்க. திருவனந்தபுரம் கொச்சுவேலி வழியாக போகிற வண்டி. ஹாய் மக்களே, வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க மக்களே. பள்ளியடி கரெக்டாக டைம் வந்து 7:20ங்க. ஃபுல்லாக மரம் தாங்க, செம்மையாக இருக்குது ஊர். 7:20 பள்ளியடி ஸ்டாப்புங்க. இப்போ குழி பாருங்க, எவ்வளோ பெரிய குழி.
அம்மா போட்டிருந்தாலே ஒரு அந்த மாதிரி
எல்லாமே காட்டு பகுதிங்க, பார்த்தீங்களா?
மக்களே, குகைவழி பாதைங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா?
பிறந்த நாள் எதுக்கு உத்தரவாதமா போடுவான்?
குகைவழி பாதைங்க உள்ள கருங்கருங்கருன்னு இருக்கு, ஒன்றுமே அவ்வளோக்கு தெரியல. சரியான காட்டு பகுதிங்க இது. இங்க பாருங்க மேலே நாகர்கோவில் டு கொச்சுவேலி வழி.
ஹலோ, என்ன?
இந்த பரசரா ஸ்டாப்ல இருந்து தாங்க Kerala border. Welcome to Kerala, Parassala stop. நம்ம தமிழ்நாடு எண்ட் ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான். ஹாய் மக்களே, வணக்கங்க. திருவனந்தபுரம் வந்துருச்சு வண்டி. மக்களே, டைம் பார்த்தீங்கன்னா 8:50ங்க திருவனந்தபுரம். மக்களே, இந்த வழியில் குகை வழி பாதை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க.
பிளாட்ஃபாரம் 1ல் வருதுங்க வண்டி. திருவனந்தபுரம் ஜங்ஷன், திருவனந்தபுரம் சென்ட்ரலுங்க. சென்ட்ரல் இது பெரிய ஜங்ஷனு. சென்னை சென்ட்ரல் மாதிரி இது ஒரு சென்ட்ரலுங்க. செம்ம நீட்னஸாக இருக்குது. இப்போ ஜங்ஷன் பக்காவாக இருக்குங்க, செம்ம சென்ட்ரலு. ஹாய் மக்களே வணக்கங்க. அடுத்து கொச்சுவேலி, கொச்சுவேலி ஜங்ஷன். மைசூர்லேருந்து ஒரு வண்டி வரும் இல்லைங்க கொச்சுவேலி, அந்த ஜங்ஷன் தாங்க.
கேரளாவில் பல்ல காட்டிட்டு வெயில் அடிக்குதுங்க, செம்ம வெயில் அடிக்குது. கொச்சுவேலிங்க. கொச்சுவேலி தான் இருக்குது திருவனந்தபுரத்தோட பெரிய ஜங்ஷனு கொச்சுவேலி. திருவனந்தபுரம் சென்ட்ரல் இது ஜங்ஷனு. ஆனால் அதை விட இது 2 மடங்கு பெருசுங்க. கொச்சுவேலி. நண்பர்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சும்மா ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் நிற்குங்க, அவ்வளோதான், கிளம்பிடும். ஹாய் மக்களே வணக்கம். கரெக்டாக 9:30க்கு கஜகூடம் வந்துருச்சுங்க வண்டி. மக்களே கேரளாவில் வெயில் என்னங்க இவ்வளோ அடிக்குது. அது எல்லா பக்கம் வெயில் தாங்க இந்த வருஷம். கஜகூடம் சின்ன ஸ்டாப்புங்க.
Varkala சிவகிரிங்க. மணி வந்து 10:20க்கு. வண்டி ஒரு 20 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுங்க. மக்களே வணக்கங்க. கரெக்டாக 10:50 கொல்லம் வந்துருச்சு வண்டி. என்னங்க ஒரு 25 நிமிஷம் லேட்டுங்க, அவ்வளோதான் வண்டி. அருமையான வண்டிங்க இந்த வண்டி. சார்ஜ் கம்மி, 35 ரூபா தான். 135 கிலோமீட்ரு, வெறும் 35 ரூபா தாங்க பேசஞ்சரு. நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.